அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் பார்க்கக்கூடிய விஷயம், நம்முடைய EMIS வெப்சைட்டில் போயிட்டு நம்மளுடைய IFHRMS நம்பரை அப்டேட் செய்ய வேண்டும். இது எவ்வாறு செய்ய வேண்டும் என்பதை இந்த காணொலியில் பார்க்கலாம். அதற்கு நம்முடைய மொபைல்லையோ மொபைலில் கூட செய்யலாம். மொபைலில் க்ரோம் ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிக்கிங்க. ஓப்பன் பண்ணிட்டு TN school MES வெப்சைட்டுக்கு போயிடுங்க. போயிட்டு இதில் பார்த்தீங்கன்னா யூசர் நேம் பாஸ்வேர்டு, உங்கள் school password, user name password கொடுத்து உள்ளே போயிடுங்க. லாகின் கொடுத்து போயிடுங்க. இதில் பார்த்தீங்கன்னா மேலே 3 லைனை கிளிக் பண்ணிங்கன்னா ஸ்டாஃப்னு வரும். ஸ்டூடெண்ட், ஸ்கூல், ஸ்டாஃப்னு வரும். இதில் ஸ்டாஃப் லிஸ்ட்டை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸ்டாஃப் லிஸ்ட் கிளிக் பண்ணிங்கன்னா இதில் 3 2 அதில் உள்ள ஸ்டாஃபுங்களை பேர் வரும். இதில் அப்படியே ரைட்லேருந்து ரைட்டோட கார்னரில் பார்த்தீங்கன்னா எடிட் பட்டன் ப்ளூ கலரில் இருக்கும், ஒரு க்ரீன் கலர் ஃபெச் பட்டன் இருக்கும். நம்ம அந்த எடிட் பட்டனை கிளிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா அந்த ஸ்டாஃபோட ஃபுல் டீட்டெயில் வரும். அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டே போனீங்கன்னா கடைசியாக பாருங்கள், நம்மளுடைய பேங்க் டீட்டெயில்ஸ் இருக்கும். எல்லா டீட்டெயில்ஸ் போக கடைசியில் இருக்கிற பேங்க் டீட்டெயில்ஸ். இந்த பேங்க் டீட்டெயில்ஸில் முன்னாடி எல்லாமே டீட்டெயில்ஸ் நம்ம கொடுத்துருக்குறோம். கடைசியாக IFHRMS employee ஐடின்னு இருக்குது. இதில் நான் கொடுத்ததுனால என்னோடய நம்பர் இருக்குது. கொடுக்கலன்னா இதை கொடுத்துட்டு கீழே அப்டேட் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டோம்னா அப்டேட்டட் சக்ஸஸ்ஃபுல்லி, சக்ஸஸ்ஃபுல்லி அப்டேட்டட், அவ்வளோதான் வந்துடும். இதை செய்து ஒவ்வொரு ஆசிரியர்களுக்கும் செஞ்சு அப்டேட் பண்ணிவிடுங்க. இது எளிமையான முறையில் தான் இருக்குது. ஒரு 2 நிமிடங்களை செய்யக்கூடிய ஒரு விஷயம். இதை சிறப்பாக செய்து உங்கள் பணியை மேற்கொள்ள அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் Ashok teaching tech YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கும் இதை ஷேர் செய்யவும். நன்றி.